அனைவருக்கும் வணக்கம். Welcome to Bakthi Stories by Hari. இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது, நான் என்ற கர்வம் தலை தூக்கினால். ஒருமுறை இதை கேளுங்கள். இந்த அண்ட சராசரங்களில் மனிதன் மட்டுமல்ல, பல்வேறு சிருஷ்டிகளும் உள்ளன. அவைகளில் எப்போதும் அழிவற்றதும் நிரந்தரமானதுமான பல சிருஷ்டிகள் உள்ளன. இவைகள் காலங்கள் கடந்தாலும் யுகங்கள் கடந்தாலும் நிலைத்திருப்பவை. சாதாரண பிறவிகளில் ஆணவம் ஏற்பட்டாலே அழிவு ஏற்படும். ஆனால் அழிவில்லா சிருஷ்டிகளுக்கு ஆணவம் ஏற்பட்டால் என்ன நடக்கும் என்பதை இந்த பதிவில் பார்ப்போம். பாற்கடல் வாசன் பரந்தாமன் கோகுல கிருஷ்ணனாக அவதரித்து வாசுதேவ கிருஷ்ணனாக வளர்ந்து வந்தார். இந்த அவதாரத்தில் அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டும் பொருட்டு பல போர்களை செய்ய வேண்டியிருந்தது. அதனால் அடிக்கடி அவருடைய வாகனமான கருடனில் சென்று அவருடைய ஆயுதமான சுதர்சன சக்கரத்தை பயன்படுத்தி கொண்டிருந்தார். இதை கண்ட கருடனும் சுதர்சன சக்கரமும் தாங்கள் இல்லை என்றால் கிருஷ்ணனுக்கு பலமே இல்லை, அதிலும் கருடனும் நான் அந்த பரந்தாமனையே சுமப்பவன் என்ற ஆணவம் தலைக்கேறி நின்றான். சுதர்சன சக்கரமோ ஒரு படி மேலே போய், நீயோ கிருஷ்ணனை சுமப்பவன், ஆனால் என்னை அந்த கிருஷ்ணனே சுமக்கிறார். கிருஷ்ணனின் எண்ணப்படி அனைவரையும் அழிக்கும் ஆற்றல் கொண்ட நானே அவருடைய பலம் என்று பெரும் கர்வம் கொண்டிருந்தான். ஒரு நாள் ஓய்வாக படுத்திருந்த கிருஷ்ணன் இதையெல்லாம் எண்ணி மனதில் சிரித்து கொண்டிருந்தான். இவை இரண்டிற்கும் ஒரு சின்ன விளையாட்டு காட்டலாம் என்று எண்ணியவர் முதலில் கருடனை அழைத்தார். கருடனே, நான் உறங்கச் செல்கிறேன். அதனால் இந்த இடம் நறுமணம் நிறைந்து இருக்க வேண்டும். நீ குபேரனின் தோட்டத்துக்கு சென்று அங்கு மட்டுமே வளரக்கூடிய சௌகந்திகா மலரை பறித்து வா. இன்று அந்த மலரின் நறுமணம் என்னை தாலாட்ட விரும்புகிறேன் என்று சொன்ன அடுத்த கணமே, இதோ நொடியில் வருகிறேன் என்று பறந்தான் கருடன். பரமாத்மா சொன்ன நொடியே அது எப்படி இருக்கும் என்று கூட கேட்காமல் அனைத்தும் தெரியும் என்ற ஆணவத்தால் அங்கிருந்து உடனே புறப்பட்ட கருடனுக்கு அந்த மலர் எது என்று தெரியவில்லை. ஏனென்றால் குபேரனின் தோட்டத்தில் ஏராளமான நறுமணமிக்க மலர்கள் மலர்ந்து வாசம் வீசிக்கொண்டிருந்தன. அதனால் அங்கு இருந்த மலர்கள் அனைத்தையும் பறிக்க ஆரம்பித்தான் கருடன். அப்போது அந்த வழியாக போய்க் கொண்டிருந்த அனுமன் கருடன் தோட்டத்தையே காலி செய்வதை பார்த்து அதிர்ந்து போனான். கருடனிடம் வந்த அனுமன், யார் நீ? எதற்காக இந்த மலர்களை குபேரனின் அனுமதியின்றி பறிக்கிறாய் என்று கேட்டார். ஆணவத்தில் மிதந்து கொண்டிருந்த கருடனோ, என்னை யாரென்று தெரியவில்லையா? நான் தான் கருடன். அந்த பாற்கடல் வாசன் பரந்தாமனின் வாகனம் நான். என்னை பார்த்தா யாரென்று கேட்கிறாய் என்று கொக்கரித்தான் கருடன்.
நீ யாராக இருந்தாலும் சரி, முதலில் தோட்டத்தை விட்டு வெளியே செல் என்று சொன்ன அனுமனை பார்த்து, நான் கிருஷ்ணனின் விருப்பப்படியே இந்த மலர்களை பறிக்க இங்கு வந்தேன் என்று திமிராக பதிலளித்தான் கருடன். யார் அந்த கிருஷ்ணன்? உன்னை இப்படி உரியவரின் அனுமதியின்றி பறித்து வருமாறு அனுப்பிய அவனிடமே நியாயத்தை கேட்கலாம் வா என்று சொல்லியபடி கருடனை கையில் பிடித்து தன் அக்குளில் வைத்து கொண்டார் அனுமன். அனுமனின் இரும்பு பிடியிலிருந்து தன்னை விடுவிக்க போராடினான். திமிரி பார்த்தான் கருடன். ஆனால் அசைய கூட முடியாமல் மூச்சு முட்டி விழித்து கொண்டிருந்தான் அவன். கருடனை அக்குளில் இறுக்கி பிடித்தபடி துவாரகையை நோக்கி வந்தான் அனுமன். அனுமனின் வித்தியாசமான உருவம் கண்டு நகர மக்கள் அனைவரும் பயந்து நடுங்கினர். வாசுதேவ கிருஷ்ணனை தஞ்சமடைந்து தங்களை காக்கும்படி கெஞ்சினர். அஞ்சனை மைந்தனை அறியாதவனா அந்த ஆபத் பாந்தவன்? அஞ்ச வேண்டாம், அந்த வித்தியாசமான ஜீவனை என் சக்கராயுதத்தை கொண்டு அழிக்கச் சொல்கிறேன் என்று அவர்களை சமாதானப்படுத்தி அனுப்பினான். பின் தன் சுதர்சன சக்கரத்திடம் திரும்பியவன், நீ உடனே சென்று அந்த குரங்கு முகமும் மனித உடலும் கொண்டவனை அழித்து கருடனை மீட்டு கொண்டு வா என்று கூறினார் கிருஷ்ணர். உடனே காற்றை விட வேகமாக சுழன்று சென்று அனுமனை தாக்க முயற்சித்தது சுதர்சன சக்கரம். ராமனை மனதில் நிறுத்தி ராம நாமத்தை ஜெபித்த அனுமன் ஒற்றை கையால் அதை பிடித்து தன் மற்றொரு அக்குளில் இடுக்கிக் கொண்டான். இப்போது சுதர்சன சக்கரமும் மூச்சு முட்ட மூச்சு விட முடியாமல் திணற ஆரம்பித்தது. பெரும் முயற்சி செய்து பலனளிக்காமல் போகவே, நான் கிருஷ்ணனின் ஆயுதம், என்னையே சிறைப்பிடித்து விட்டாயே, மூச்சு முட்டுகிறது எனக்கு, ஏதாவது ஆவதற்குள் என்னை விடுவித்து விடு என்று கெஞ்ச ஆரம்பித்தான். நீயும் அந்த கிருஷ்ணனை சேர்ந்தவன் தானா? இப்படிப்பட்ட பலவீனமானவர்களை கொண்டவன் தானா அந்த கிருஷ்ணன் என்று கேட்டபடி நடக்க ஆரம்பித்தான் அனுமன். கருடனையும் சுதர்சன சக்கரத்தையும் அக்குளில் இடுக்கியபடி துவாரகையின் அரண்மனைக்குள் நுழைந்தான் அனுமன். யார் அந்த கிருஷ்ணன் என்று கேட்டபடி ஈடு இணை இல்லாத பக்தனான அனுமனுக்கு ஸ்ரீராமனாக காட்சியளித்தார் கிருஷ்ணன். ஸ்ரீராமனை கண்ட நொடியே பக்தி பரவசத்தில் தன்னை மறந்து நின்றிருந்த அனுமனை பார்த்து, வாயுபுத்ரா, உன் அக்குளில் இருப்பது என்ன என்று கேட்டான் கிருஷ்ணன். பிரபு, இந்த கருடன் குபேரனின் அனுமதியின்றி அவனுடைய நந்தவனத்துக்குள் புகுந்து மலர்களை பறித்து தோட்டத்தை நாசம் செய்து கொண்டிருந்தான். அவனை கேட்டபோது நான் ஸ்ரீ கிருஷ்ணனின் வாகனம், என்ன என்ன கேள்வி கேட்பது என்று என்னுடன் விவாதம் செய்தான். அதனால் அவனை பிடித்து வைத்து கொண்டு தங்களிடம் நியாயம் கேட்க வரும்போது இந்த சுதர்சன சக்கரம் என்னை அழிக்க வந்தான். அதனால் அவனையும் பிடித்து என்னுடைய அக்குளில் வைத்துக்கொண்டு தங்களை தரிசிக்க வந்தேன். என்னை மன்னித்தருளுங்கள் பிரபு என்றான் அனுமன்.
போகட்டும், அவர்கள் இருவரையும் விடுவித்துவிடு ஆஞ்சநேயா என்று கிருஷ்ணன் சொல்ல அவர் உத்தரவை சிரமேற்கொண்டு இருவரையும் உடனே விடுவித்தான் அனுமன். பரமாத்மாவையே சுமப்பதால் தன்னை விட பெரிய அதிர்ஷ்டசாலி யாரும் இல்லை என்று நினைத்திருந்த கருடனின் ஆணவம் அடியோடு மறைந்தது. பாற்கடல் வாசனின் பலமே தான் தான் என்று இருமாந்திருந்த சுதர்சன சக்கரமும் வெட்கி தலைகுனிந்து நின்றது. இருவரும் ஆணவம் அழிந்து ஆபத் பாந்தவனின் சரணங்களில் அடிபணிந்தனர். எம்பெருமான் ராமனின் தரிசனம் பெற்ற அனுமனோ பக்தி பரவசத்தோடு அங்கிருந்து பறந்து சென்றான். ஆணவம் என்பது அனைத்தையும் அழித்துவிடும் ஒரு அஸ்திரமாகும். இந்த நிலையற்ற உலகில் நிம்மதியாக வாழ ஆணவம் தவிர்ப்போம். அண்ட சராசரங்களை காத்தருளும் அச்சுதனின் பாதம் பணிவோம். நன்றி, வணக்கம்.